திருவனந்தபுரம் சர்வதேச திருத்தலமான தென் குருசுமலையின் அறுபத்தி எட்டாவது திருப்பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முப்பதாம் தேதி கொடியேற்றப்படுகிறது. முதல் கட்ட பயணம் மார்ச் முப்பது முதல் ஏப்ரல் ஆறு வரையிலும், ஏப்ரல் பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகளில் இரண்டாம் கட்ட பயணமும் நடைபெறுகிறது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் தெரிவிக்கும் போது,
ഗവൺമെന്റിന്റെയും Tamil Nadu ഗവൺമെന്റിന്റെയും സംയുക്ത ആഭിമുഖ്യത്തിൽ നടക്കുന്ന തീർത്ഥാടനമാണ് തെക്കൻ കുരിശുമല തീർത്ഥാടനം. ഈ വർഷത്തെ തീർത്ഥാടനം രണ്ടായിരത്തി ഇരുപത്തഞ്ച് മാർച്ച് മുപ്പത് മുതൽ ആറ് വരെയും രണ്ടാം ഘട്ടം ഏപ്രിൽ പതിനേഴ് പതിനെട്ട് ഈ ദിവസം നടക്കുകയും ചെയ്യുകയാണ്. ഇന്നത്തെ ഈ പ്രസ് മീറ്റിംഗിലേക്ക് എത്തിയിരിക്കുന്ന എല്ലാവരെയും, പ്രത്യേകിച്ച് ഈ പ്രസ് കോൺഫറൻസിന് നേതൃത്വം വഹിക്കുന്ന ഫാദർ ബെന്നി ലൂക്കാസ്, ഇതിൻ്റെ ജനറൽ കൺവീനറായിട്ട് പ്രവർത്തിക്കുന്ന മുൻസിഞ്ഞോർ ജി ക്രിസ്തുദാസ്, ഇതിൻ്റെ പബ്ലിസിറ്റിയിൽ പ്രവർത്തിക്കുന്ന ബിബിൻ ലൂയിസ് എന്നിവരെയും പ്രസ് ക്ലബ് പ്രസ് കോൺഫറൻസ് എത്തിയിരിക്കുന്ന നിങ്ങളെല്ലാവരെയും ഞാൻ ഹൃദ്യമായി സ്വാഗതം ചെയ്യുന്നു.
அன்பானவர்களே, கேரளாவின் மிக சர்வதேச திருத்தலமான தெற்கன் குருசுமலையினுடைய அறுபத்தி எட்டாவது திருவிழாவை சிறப்பாக கொண்டாடுவதற்காக திட்டமிட்டு இருக்கின்றோம். இரண்டு கட்டமாக இந்த திருத்தல திருவிழாவானது நடைபெறுகிறது. முதல் கட்டம் மார்ச் முப்பதாம் தேதி முதல் ஏப்ரல் ஆறாம் தேதி வரையும், இரண்டாம் கட்ட திருவிழாவானது பதினேழு பதினெட்டாம் ஆகிய நாட்களில், அதாவது பெரிய வியாழன் துக்க வெள்ளி ஆகிய நாட்களில் சிறப்பாக நடத்துவதென திட்டமிட்டு அதற்குரிய ஏற்பாடுகளை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த திருவிழாவினுடைய சிந்தனை என்னவென்றால், திருச்சிலுவை அன்பின் இதய துடிப்பு என்பதாகும். அதன் அடிப்படையில் தான் இந்த திருவிழா திருத்தல திருவிழாவானது நடைபெறும். Tamil Nadu கேரளா அரசுகள் இணைந்து அதற்கு எல்லா விதமான ஒத்துழைப்புகளையும் தந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல Tamil Nadu கேரளாவினுடைய பக்தர்கள் அதிகமானவர், நூற்றுக்கணக்கானோர் ஆயிரக்கணக்கானோர் இந்த திருத்தல திருவிழாவிற்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் அறிவோம். எல்லா ஏற்பாடுகளும் சிறப்பாக நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். போக்குவரத்தாக இருந்தாலும் சரி, பாதுகாப்பு பணியாக இருந்தாலும் சரி, சுகாதார பணியாக இருந்தாலும் சரி, உணவு பணியாக இருந்தாலும் சரி, மக்கள் எளிதாக வந்து செல்வதற்கு பணிகளாக இருந்தாலும் அனைத்து பணிகளையும் சிறப்பாக நம்முடைய நெய்யாற்றிங்கரை மறை மறை மாவட்டம் செய்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக குருகுல முதல்வர் மற்றும் நம்முடைய தெற்கு குருசுமலையினுடைய இயக்குனர் தந்தை மேதகு வின்சென்ட் கே பீட்டர் திருத்தல அதிபர் அவர்கள் சிறப்பாக அனைத்தையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய கண்காணிப்பில் அனைத்தும் நல்ல விதத்தில் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த திருவிழாவை எந்த குறையும் இல்லாமல் மக்கள் எளிதாக வந்து செல்வதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் Tamil Nadu கேரளா அரசு சார்பாகவும் நெய்யாற்றின்கரை மறைமாவட்டத்தினுடைய சார்பாகவும் செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்று, மலை உச்சியில் மலை உச்சியில் சிசிடிவி கேமரா, கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. அது பாதுகாப்பினுடைய நோக்கத்தை கருதி இந்த காரியங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. அது இரண்டாவதாக, எல்லா மக்களுக்கும் வந்து செல்லக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லோரும் பசி இல்லாமல் அதை அருந்தி இல்லம் செல்வதற்கு இந்த ஏற்பாடுகளை செய்யப்பட்டிருக்கிறது. நிர்வாகம் நெய்யாற்றங்கரை மறை மாவட்டத்தினுடைய குருகுல முதல்வருடைய தலைமையில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது என்பதையும் இந்த நேரத்திலே இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திருவிழாவானது தொடங்கும். கொடியேற்றமானது முப்பதாம் தேதி மார்ச் முப்பதாம் தேதி மாலை நான்கு மணிக்கு கொடியேற்றத்தோடு ஆரம்பமாகும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்ற நாட்களில் காலை ஏழு மணிக்கு இந்த வழிபாடானது ஆரம்பமாகும். மக்கள் மலைக்கு வந்து செல்லக்கூடியது காலை, மாலை, விடியற்காலம் எந்த நேரங்களாலும் இந்த திருத்தலத்திலே அவர்கள் வந்து செல்வார்கள். அனைத்து ஏற்பாடுகளும் அவர்களுக்கு சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மிக சிறப்பாக சிரமமின்றி வந்து செல்வதற்கு இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.